மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
வீடியோவை ஆரம்பிடா. எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
என்ன தெரியும்னா?
பசங்க மட்டும் ஏன் முருகன் ரொம்ப பிடிக்குது?
எனக்கு தெரியுமே, பதில் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கட்டின பொண்டாட்டியோட பிரச்சனை, அம்மாவோட பிரச்சனை, சுற்றி இருக்கவனோட பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எங்களுக்கு இருக்க ஒரே ஆறுதல் முருகர் தான்.
எல்லாம் சரிடா, அது என்ன அம்மா கூட பிரச்சனை? இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னது?
பசங்களுக்கு மெயினாக முருகர் பாட்டு தான். ஐயப்பருக்கு எப்படி ஒரு வீரமணியோ
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த.
அது மாதிரி முருகனுக்கு TM Soundararajan யார் தெரியுமா?
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
குன்றாரும் குடிகொண்ட முருகா.
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
லவ் பண்ணுற பொண்ணும் முருகர் ஒன்று.
ஏன்?
ஏன்னா ரெண்டு பேரும் பிரச்சனை அள்ளி தருவாங்க. ஆனால் லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிடும், முருகன் நம்மளை கைவிட மாட்டார்.
உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு.
நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்லுங்க.
அது என்னது?
இன்ஃபினிட்டி.
கணக்கே இல்லைடா, அவ்வளோ இருக்குது. ஒரு வீடியோவில் சொல்ல முடியாதுடா. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கந்தனிடம்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள், வந்தவினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள், வந்தவினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் கந்தன் கந்தன்.